Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Big Boss வீட்டில் 72வது நாள் இரவு கார்டனில் கூல் சுரேஷ், மாயா, பூர்ணிமா, விஷ்ணு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூல் சுரேஷ் வந்து ரொம்ப கவலையாகவே பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து வீட்டு ஞாபகம் வந்துடுச்சு. அவங்க எப்போதுமே அந்த மாதிரி கவலையோடு தான் இருப்பாங்க. அப்பப்போ வீட்டு ஞாபகம் வந்துடும், நான் போகிறேன் நான் போகிறேன் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை கவலை அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நாமினேஷன் பண்ணதை பற்றி தான் பேசுகிறாங்க. நல்லா அவங்கக்கிட்ட பேசுகிறாங்களா, அதுக்கப்புறம் நாமினேஷன் பண்ணிடுறாங்க. விஜய் வர்மாவை பற்றிலாம் பேசுகிறாங்க. மாயா சொல்கிறாங்க, இல்லைங்க அது கேமுக்காக அப்படி தான், கேம்னா அப்படி தான் இருக்கும், அதெல்லாம் அதை பற்றி எதுவுமே நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்கிறாங்க மாயா பூர்ணிமாலாம். விஷ்ணு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. குறிப்பாக விசித்ரா மேடம் பர்சனலாக பேச ஒன்று ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நம்பி கூல் சுரேஷ் பேசின ஒன்று நாமினேஷன் பண்ணக்கூடிய இடத்துல மேற்கோள் காட்டி சொன்னதுனால அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அதனால தான் திரும்பவும் அவங்க கூல் சுரேஷ் வந்து விசித்ரா மேடத்தை வந்து தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் வந்து சாரி கேட்டாலும் அவங்களுக்கு கவலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக வந்து இந்த மழை டைமில் சென்னையில் வெள்ளம், அது வீட்டில் இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க, நம்ம இங்கே சேஃப்டியாக இருக்கோம், சேஃபாக இருக்கோம், அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து கவலை அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகளில் விசித்ரா மேடம் கார்டனில் இருக்கிறாங்க, விக்ரம் இருக்கிறாங்க. விசித்ரா மேடம் விக்ரம் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நானே கேட்கணும்னு நினச்ச ஒரு கேள்வி தான், நீ வந்து யாரை நாமினேஷன் பண்ண, யாரை யாரை பண்ண அப்படிங்கிற மாதிரி. விஷ்ணு விஜய்வர்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் விக்ரம் நீ வந்து 5 ஸ்டார், அந்த 5 ஸ்டார் கொடுத்த, கோல்டு ஸ்டார் கொடுத்த விஜய்வர்மாவை நாமினேஷன் பண்ணது அப்படிங்கிறது சரியில்லை, விஷ்ணுவை பண்ண ஓகே, ஏன் அப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு அவர் பதிலாக சொல்வது என்னன்னா, விஜய்வர்மா ஒரு போட்டியாளராக இருப்பாங்களாம் இவங்களுக்கு, அதனால தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. என்னால் நம்பவே முடியல, நீ ஒரு சிறந்த போட்டியாளர்னு அவரை நினைக்கிற, அவர் உன்னை நினச்சிருந்தா அந்த 5 கோல்டு ஸ்டார் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்களா? நீங்கள் கொஞ்சம் லேட்டாக இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் ஓகே, உடனே அன்றைக்கி வந்து நிக்சன் வந்து பண்ண சொன்னாங்க, பண்ணலை, ஓகே கிரேட் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அடுத்தது உடனே இந்த நாமினேஷனில் அதை நீங்கள் பண்ணிட்டீங்க. என்னை பொறுத்தளவுக்கு விக்ரம் வந்து சிறப்பாக ஒரு நேர்மையாக தான் விளையாடுறாங்க. மாயா பூர்ணிமா கூட எப்போதுமே இருந்தாலும் எல்லாருமே அங்கே கேங்காக தான் இருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு கேங்கில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அதை ஒரு பெரிய ஒரு குறையாக சொல்லிட முடியாது. அங்கே எல்லாருமே கேங்காக தான் இருக்கிறாங்க. இருந்தால் தான் அங்கே வந்து அந்த மாதிரி ஓட்டுக்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். இல்லைனா ஒன்றும் கிடைக்காது, எதுலேயுமே தேர்வாக முடியாது. அதனால் அது இருக்கிறத பற்றி ஒன்றும் பெருசாக பேச வேண்டாம். ஆனால் இப்போ தான் அவங்க கொடுத்தாங்க, விஜய் வர்மா இப்போ தான் கொடுத்தாங்க. அதனால தான் நீங்கள் உற்சாகமாகவே காணப்பட்டீங்க, உங்கள் முகத்தில் சிரிப்பே காணப்பட்டது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை கொடுத்தார் இல்லைங்களா, ஒரு வாய்ப்பு கொடுத்தார் இல்லைங்களா? ஆனால் அவரையே நீங்கள் பண்ணது வந்து எனக்கு நிஜமாவே பிடிக்கல. நான் கேட்க வேண்டிய கேள்வி தான் விசித்ரா மேடம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் கூல் சுரேஷ் விசித்ரா மேடத்துக்கிட்ட, நான் போயிடுவேன் கவலைப்படாதீங்க, நானே கம்முன்னு இருந்தாலும் என் சுழி சும்மா இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னடா இப்படிலாம் சொல்கிறாருன்னு பார்த்தா நிஜமாவே நம்ம இது வரைக்கும் பார்த்தது 72வது நாள் இரவில் கூல் சுரேஷ் கவலையாக பேசிக்கிட்டு இருந்த காட்சிகள். 73வது நாள் காலையில் சரியாக ஒரு 7:17க்கு கூல் சுரேஷ் வந்து மைக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஒரு இரும்பு சேரை எடுத்துகிட்டு போயிட்டு காம்பவுண்டு பக்கத்தில் வச்சு அது மேலே ஏறி காம்பவுண்ட்லேருந்து ஏறி குதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. மணிச்சந்திரா யாருமே எழுந்திருக்கல, மணிச்சந்திரா மட்டும்தான் எழுந்து வராங்க. ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி எழுந்திருக்காங்க. பார்த்துட்டாங்க. அப்புறம் பதறி போய் ஒடியாந்து, ஏன்னா காலை அப்படிங்கிறதுனால அவர் மைக்கை வந்து கழட்டி வச்சுட்டாரு. மணிச்சந்திராவும் மைக்கு மாட்டல இன்னும், இப்போ தான் எழுந்து வராங்க. அதனால் ரெண்டு பேர் கழுத்துலேயுமே மைக்கு இல்லை, அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கல. ஆனால் பதறி ஒடியாந்து இறங்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புரியுது, பார்க்கும்போது அது நமக்கு புரியுது. அப்புறம் ஒரு வழியாக கூல் சுரேஷ் இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. கூல் சுரேஷ் வந்து அலறாங்க. நீங்கள் கீழே விழுந்தால் என்ன ஆகிறது, அப்படிலாம் ஏறலாமா, ஏற முடியாது, எதுக்காக இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளே அழைச்சிட்டு போய் படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்கலை போல், ரொம்ப டயர்டாக தான் இருந்தார் கூல் சுரேஷ். அதுக்கப்புறம் தினேஷ் எழுந்து வராங்க. ஒவ்வொருத்தங்களாக எழுந்து வராங்க. ஏன்னா இப்போ முதல்ல மணிச்சந்திரா எழுந்தாங்க, பார்த்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் வராங்க. தினேஷ் கிட்ட சொல்கிறாங்க நடந்ததெல்லாம். இந்த மாதிரி கூல் சுரேஷ் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ஏறி குதிக்க பார்த்தாங்க, இறங்கிட்டாங்க, வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க நான் சொல்கிறத, இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்போ என்ன நைட்டா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. நைட்டு இல்லைங்க, இப்போ தாங்க வந்து அவரை இறக்கிட்டு அங்கே உள்ளே அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 73வது நாள் காலை சரியாக ஒரு 8:10 மணிக்கு கூல் சுரேஷை வந்து பிக் பாஸ் அழைத்து பேசுகிறாங்க. என்ன ட்ரை பண்ணுறீங்க, இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம்லாம் வீணாகிடும், இந்த மாதிரி பண்ணலாமா, நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கூல் சுரேஷ் வந்து அலறாரு. நான் வந்து பிழைக்க தெரியாதவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அலறாரு. இப்போ நீங்கள் ஏறி குதித்து அந்த பக்கம் போனால் கூட மக்கள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அங்கே இருக்கிறவங்களும் உங்களை பிழைக்க தெரியாதவன் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க இனிமேலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூல் சுரேஷும் ஓகே சார், நான் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் ஒரு டாஸ்க். கமல் சார் வந்து என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை, யாருமே ஜாலியாக இல்லை, பேசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கவலைப்பட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த கவலையெல்லாம் போக்கக்கூடிய வகையில் அந்த டாஸ்க் இருந்தது. எல்லாருக்குமே ஒரு ஒரு கேரக்டர் கொடுக்கப்பட்டது. ரஜினி மாதிரி, சூர்யா மாதிரி, பிரியாமணி மாதிரி, இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அந்த கேரக்டர் நடித்து வெளிவந்த படத்திலிருந்து பாடல் அப்படிங்கிறது போடப்படும். அப்படி பாட்டு போடும்போது இப்போ எல்லாருமே ரெடியாக இருக்கணும். அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாக இருக்கணும். அந்த கேரக்டர் நடித்த அந்த படத்தில் இருந்து அந்த பாடல் அப்படிங்கிறது போட்ட உடனே இவங்க வந்து அந்த 10 செகண்டுக்குள்ளே ஓடி போய் கார்டனில் ஸ்டேஜ் அப்படிங்கிறது இருக்கும், அதில் ஏறி ஆடணும். இதுதான் அந்த டாஸ்க்கு. அப்படி ஆடி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து பிக் பாஸ் கரன்சி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கும். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கிஃப்டாக அந்த வந்து கரன்சியை கொடுக்கலாம். இந்த டாஸ்க்குடைய இறுதியில் அப்படி கொடுக்கப்பட்ட கரன்சி யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ, ஒரு மூன்று நபர் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படிங்கிற அடிப்படையில் யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க வந்து இது கார்டனில் வந்து போர்டு இருக்குது. இப்போ எல்லாமே டாஸ்க் அப்படிங்கிறது டிக்கெட்டு ஃபினாலே அப்படிங்கிற அடிப்படையில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஒவ்வொரு டாஸ்க்கும் அப்படிங்கிறது முக்கியம். அதனால் கடைசியாக யாருக்கிட்ட கரன்சி அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது ஒட்டப்படும், அந்த போர்டில் வந்து ஒட்டப்படும். ஏற்கனவே டிக்கெட் டு ஃபினாலே அந்த வாய்ப்பை இழந்தவர்கள் இருவர், அர்ச்சனா, விஜய்வர்மா. இருந்தாலும் இந்த டாஸ்கில் அவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் கேரக்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்தது. என்ன ஒன்று, இவங்க வின் பண்ண முடியாத அந்த வெற்றி இவங்களுக்கு வந்து அது செல்லாது, இன்னொருத்தவங்களுக்கு அதாவது பிடித்தவர்களுக்கு அவங்க கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா போட்டியாளர்களும் டாஸ்க்குக்கு தயாராகிறாங்க. அந்த நேரத்தில் மாயாவுக்கு பூர்ணிமா ரவி வந்து இந்த மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கணும், அதுதான் கேரக்டர். பூர்ணிமா ரவி வந்து பிரியாமணி மாதிரி அவங்க வந்து கேரக்டர். ஆனால் அவங்க வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிக்கிட்டாங்க, இவங்களுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, ஐஸ்வர்யா ராய் மாதிரி பண்ண சொன்னால் அருக்காணி மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி நல்லாவே ஜாலியாக இருந்தது. இப்போல்லாம் மாயா வந்து நல்லாவே என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க, நல்லா கலகலப்பாக சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, நல்லா தான் இருக்குது பார்க்கவே. இது ஆரம்பத்திலிருந்து பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் மணிச்சந்திரா சூர்யா கேரக்டர், ரவீனா அவங்க வந்து ஜெனிலியா கேரக்டர். அதனால் அவங்க சூர்யா மாதிரி வாரணம் ஆயிரம் படத்தில் சூர்யா எப்படி டயலாக் பேசுவாங்களோ அந்த மாதிரிலாம் ரவீனா கிட்ட பேசி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தினேஷ், விக்ரம் அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தினேஷ் ரஜினி, விக்ரம் வந்து வடிவேலு, இந்த கேரக்டரில் தான் அவங்க ரெண்டு பேரும் காட்சி அளித்தாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு விஜய் கெட்டப்பில் இருக்காங்க. அவங்க ஜெனிலியா கெட்டப்பில் இருக்கக்கூடிய ரவீனா கிட்ட போய் ஏதோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரில் ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அர்ச்சனா மட்டும் ஒரு பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க அனன்யா கிட்ட. அவங்க வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ரவுடி கேரக்டர், நெகட்டிவான ஒரு கேரக்டர் ஏதோ கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த டாஸ்க் முழுக்க அவங்க வந்து ஏழை என்னலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தான் ராங்காக பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவாக நல்லா கொடுக்கும்போது அர்ச்சனாவுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுத்தது அப்படிங்கிறது சரியில்லை தான் என்னை பொறுத்தளவுக்கு. அது அவங்க கவலைப்பட்டது ஒரு வேளை அது நிஜம்தான். அந்த ஃபீலிங்கை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். தினேஷுக்கு ரஜினி, விக்ரமுக்கு வடிவேலு, விஷ்ணுவுக்கு விஜய், மணிச்சந்திராவுக்கு சூர்யா, பிரியாமணி இவங்க பூர்ணிமா ரவிக்கு, மாயாவுக்கு ஐஸ்வர்யா ராய், இப்படி எல்லாருக்குமே நல்லா கொடுத்துட்டு விசித்ரா மேடத்துக்கு வந்து நீலாம்பரி, படையப்பாவில் வர ரம்யா கிருஷ்ணன் அந்த கேரக்டர் நீலாம்பரி கேரக்டர் எல்லாருக்குமே பயங்கரமாக கொடுத்துட்டீங்க. ஆனால் அர்ச்சனாவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு ரவுடி கேரக்டர், ஒரு நெகட்டிவ் ரோலை கொடுத்ததுனால அவங்களால ஏற்றுக்க முடியல. எனக்கு இது பிடிக்கல, ஏன் இப்படி பண்ணுறாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஆளா, அதை மீன் பண்ணி இந்த மாதிரி கேரக்டர் கொடுத்துருக்காங்களா, நான் இதை ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, டாஸ்க்கு கொடுத்தாச்சு, கேரக்டர் கொடுத்தாச்சு, பண்ணி தான் ஆகணும். அதனால் அவங்க வந்து அதை சிறப்பாக தான் பண்ணாங்க. நல்லா பேசுனாங்க, ரவுடி மாதிரியே நல்லா தான் பண்ணாங்க. எல்லார காட்டிலுமே சிறப்பாக தான் பண்ணாங்க அவங்க. அதுக்கப்புறம் அனன்யாவுக்கு கஜினி படத்தில் சூர்யா அசின், அதனால் அசின் கஜினி படத்தில் இருக்கக்கூடிய அசின் கேரக்டர் அனன்யாவுக்கு கொடுக்கப்பட்டது. நிக்சனுக்கு பொருத்தமான கேரக்டர் தான் காதல் கொண்டேன் தனுசு கேரக்டர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி டாஸ்க்குக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. அப்பப்போ டாஸ்க்கு வந்து இப்போது சாங் ப்ளே பண்ணும்போது அங்கே கார்டனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் அவங்க ஆடணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த பிக் பாஸ் மணி கரன்சி அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து எவ்வளோ கொடுக்கணுமோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் நல்லா இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கொடுக்கலாம். இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே அவங்க தயாராகும் போதே, அதுக்கப்புறம் சும்மா இருக்கும்போது, ஏன்னா சாங்லாம் போடுறதுக்கு முன்னாடி அவங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே அவங்கவுங்களும் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே விஜய் மாதிரி, சூர்யா மாதிரி, ரவீனா வந்து ஜெனிலியா மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. பிக் பாஸ் வீட்டில் என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போலாம் டாஸ்க் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த அளவுக்கு நல்லா சிறப்பாக டாஸ்க் எல்லாமே கொடுக்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா டாஸ்க்குக்காக பஞ்சம், ஒரு 2 டாஸ்க்கை முன்னாடியே வைக்கலாம் இல்லைங்களா? அந்த டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ நல்ல டாஸ்க்லாம் கொடுக்குறீங்க, இதை இன்னும் முன்னாடியே செஞ்சுருந்துருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே அதுக்கு முன்னாடியே பண்ணாங்க. எல்லாம் சும்மா உட்காந்துருக்கல, டான்ஸ் ஆடும்போது ஆடலாம் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் எல்லாருமே நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரியாக ஒரு மதியம் 2:40 மணிக்கு தான் சாங் ப்ளே ஆகுது. வாரணம் ஆயிரம் படத்திலிருந்து சூர்யா நடித்த படம். அதிலிருந்து மச்சி மச்சி அடிச்சுட்டாண்டா அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் போடப்பட்டது. உடனே 10 செகண்டுக்குள்ளே ஓடணும். மணிச்சந்திரா தான் சூர்யா கேரக்டரில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க ஓடி போய் அந்த பாட்டுக்கு வந்து அவங்க டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த டான்ஸ் அந்த பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிக் பாஸ் கரன்சி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்களுக்கும் அவங்க வந்து ஒவ்வொருத்தங்களாக அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. இந்த கரன்சியை கொடுக்குறாங்க. அர்ச்சனா கொடுக்குறாங்க, ரவீனா கொடுக்குறாங்க. அர்ச்சனா வந்து இப்போது அந்த ரவுடி கேரக்டரில் இருக்கிறதுனால என்ன இசைக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ராங்காக பேசிக்கிட்டு அவங்களுடைய வாய்ஸாக நல்லாவே தெரிஞ்சுது. மற்றவங்களை விட அவங்க நல்லாவே ரொம்ப பண்ணியிருந்தாங்க. அவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதை ஏற்றுக்காமல் ஒரு மாதிரி சோகமாக இருந்தாங்க. ஆனாலும் அதை சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க அர்ச்சனா. அதுக்கப்புறம் மற்றொரு பாடல் அப்படிங்கிறது போடப்படுது. கஜினி படம், சூர்யா அசின் நடித்த அந்த படம். அதிலிருந்து ஒரு மாலை இலையுதிர் காலம் அப்படிங்கிற அந்த பாடல் போடப்படுது. யார் அந்த கேரக்டரில் இருக்காங்கன்னா அனன்யா தான் அசின் கேரக்டரில் இருக்கிறாங்க. அதனால் 10 செகண்டுக்குள்ளே ஓடி போய் அந்த கார்டனில் இருக்கக்கூடிய ஸ்டேஜில் அவங்க அந்த பாடலுக்கு நடனம் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அனன்யாவுக்கு பிடித்தவர்களை வந்து பணம் தராங்க. குறிப்பாக வந்து அர்ச்சனா மேக்ஸிமம் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அர்ச்சனா வந்து வாய்ஸ் எல்லா இடத்துலையுமே கேட்டுச்சு. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் ரவுடி மாதிரி பேசுனதுனால போல்டாக அது நல்லாவே தெரிஞ்சுது. இந்தா பிடிச்சிக்கோ, இந்த இதையும் பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கொடுத்தாங்க அனன்யாவுக்கு. அதுக்கப்புறம் நீலாம்பரி கேரக்டரில் இருக்கக்கூடிய விசித்ரா மேடம் கொடுத்தாங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அனன்யா வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மற்றொரு பாடல் அப்படிங்கிறது போடப்படுது. அது எந்த படத்தில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்திலிருந்து ஜெயம் ரவி, ஜெனிலியா நடித்த படம். ஜெனிலியா கெட்டப்பில் இருக்கக்கூடிய ரவீனா தான் வந்து இப்போ ஆடணும். அதனால் சாங் வந்து அந்த அடடா அடடா அப்படிங்கிற அந்த பாடல் போட்ட உடனே அவங்க 10 செகண்டுக்குள்ளே ஓடியாந்து அந்த கார்டனில் இருக்கக்கூடிய ஸ்டேஜில் வந்து அவங்க ஆடுறாங்க. அந்த அந்த ஆட்டம், அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடித்த நபர்கள் குறிப்பாக யார் தருவாங்க ரவீனா அப்படின்னா மணிச்சந்திரா முதல்ல வந்து இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துட்டாரு போல், கையில் இருந்ததெல்லாம் கொடுத்துட்டாரு. விசித்ரா மேடம், எல்லாருமே, விக்ரம், விஷ்ணு எல்லாருமே அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க, பிக் பாஸ் கரன்சியை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சிம்பு நடித்த மன்மதன் படத்திலிருந்து அத்தை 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 அப்படிங்கிற அந்த பாடல் அப்படிங்கிறது போடப்பட்டது. அது கூல் சுரேஷ் தான் சிம்பு கெட்டப்பில் இருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே சிம்புவோடைய ரசிகர், தீவிர ரசிகர். அதனால் பொருத்தமான கெட்டப் தான் அவங்களுக்கு. அதனால் அந்த பாட்டுக்கு அவர் ரொம்ப நல்லாவே டான்ஸ் ஆடினாங்க, எல்லாரும் அவங்க கூட ஆடினாங்க. அதுக்கப்புறம் இந்த பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் பிக் பாஸ் கரன்சியை கொடுக்க பார்த்தாங்க. ஆனால் கூல் சுரேஷ் யாருக்கிட்டையுமே வாங்கலை. அதுக்கப்புறம் 73வது நாள் 6:35 மணிக்கு ஈவினிங் வந்து ஷாப்பிங் ரீபேமெண்ட் டாஸ்க் அப்படிங்கிறது வருது. மொத்தமாக ஒரு 11,000 ரூபாய் அந்த பில்லிங் அப்படிங்கிறது ஆகியிருக்கு. இப்போ இந்த டாஸ்கில் ஜெயித்தாங்க அப்படின்னா ஒரு 6,000 ரூபாய் வந்து குறையும், பில்லுலேருந்து டோட்டல் அமௌண்ட்லேருந்து கம்மியாகும். ஒரு 10 போட்டியாளர்களில் 7 பேராவது சரியாக அந்த டாஸ்க்கை வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் யாரும் பண்ணலை, ஒரு 3 பேர் தான் பண்ணாங்க. மணிச்சந்திரா, விஷ்ணு இப்படிங்கிற மாதிரி ஒரு 3 பேர் பண்ணாங்க, யாருமே பண்ணலை. அதனால் அவங்க தோத்துட்டாங்க. ஷாப்பிங் ரீபேமெண்ட் டாஸ்கில் தோத்ததுனால அடுத்த வாரம் அந்த ஷாப்பிங் பிக் பாஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ஷாப்பிங் போகிறதுக்கு ஒருத்தங்க மட்டும்தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இரவு சரியாக ஒரு 7:10 மணிக்கு மின்சார கண்ணா படையப்பா படத்திலிருந்து பாடல் அப்படிங்கிறது போடப்படுது. யார் அப்படின்னா விசித்ரா மேடம் தான். அவங்க தான் படையப்பா படத்தில் வரக்கூடிய நீலாம்பரி கேரக்டரில் இருக்கிறாங்க. ரம்யா கிருஷ்ணன் அவங்க நடித்த படம். ஓடியாந்து அவங்க வந்து இந்த 10 செகண்டுக்குள்ளே ஓடி வந்து அந்த ஸ்டேஜில் அவங்க ஆடணும். கார்டனில் இருக்கக்கூடிய ஸ்டேஜில் வந்து அவங்க ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. அவங்க பாட்டெல்லாம் போட்டு ஓடிக்கிட்டே இருந்தது, வேக வேகமாக வந்தாங்க. அவங்க எப்போதுமே அப்படி தான், டாஸ்க்கு படிக்கும்போதும் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அதனால் வந்து அதுக்கப்புறம் ஆடினாங்க, நல்லாவே ஆடினாங்க. அப்புறம் விசித்ரா மேடத்துக்கு பிக் பாஸ் கரன்சி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. விஷ்ணு கொடுக்குறாங்க, அர்ச்சனா, தினேஷ், அனன்யா, மாயா எல்லாருமே கொடுக்குறாங்க. அனன்யா திரும்பவும் காலில் விழுந்து வந்து அவங்க பணத்தை கொடுக்குறாங்க. மாயாவும் அப்படியே கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நிக்சனுக்கு பாட்டு போடுறாங்க. என்ன பாட்டுனா, தனுஷ் அந்த காதல் கொண்டேன் படத்தில் தனுஷ் நடித்த வெளிவந்த பாடல் வந்து தொட்டு தொட்டு போகும் தென்றல் அப்படிங்கிற அந்த பாடல். ஒரு மாதிரி தனுஷ் ஆடுவார். நல்ல பாட்டு அவருக்கு. அவர் வந்து ஏற்கனவே பக்கெட்டில் வந்து தண்ணியை ஒளிச்சு வச்சுருந்தார். அது ஓடி போய் கடகடன்னு தண்ணியெல்லாம் மேலே ஊற்றிக்கிட்டு அவங்க வந்து அப்புறம் ஸ்டேஜில் அந்த 10 செகண்டுக்குள்ளே ஒடியாந்து அவங்க வந்து ஆடினாங்க. அது நல்லாவே ஆடினாங்க. அதுக்கப்புறம் அந்த டான்ஸ் எல்லாம் அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மணிச்சந்திரா, அர்ச்சனா, ரவீனா எல்லோரும் அவங்களுக்கும் அந்த பிக் பாஸ் கரன்சி அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சரியாக இரவு 8 மணிக்கு விஷ்ணுவும் பூர்ணிமா ரவியும் இந்த மாதிரி பாட்டு போட்டாங்கன்னா எப்படிலாம் ஆடலாம், நீங்கள் எந்த இடத்துல எந்த டைமில் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஓப்பனாக அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. மாயா பார்த்தாங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க, ஏற்கனவே அவங்கள வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, இங்கே வாயா தனியாக அப்படிங்கிற மாதிரி அழைச்சிக்கிட்டு போய் அவங்ககிட்டலாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணிச்சந்திராவும் ரவீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்மால் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன இந்த மாதிரி கரன்சி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது யாருக்கோ அவங்க கொடுத்துருப்பாங்க போல் ரவீனா. இவங்க கேட்குறாங்க, அது ஏன் இஷ்டம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரியாமணி நடித்து வெளிவந்த அந்த பருத்தி வீரன் படத்திலிருந்து அந்த பாடல் அப்படிங்கிறது போடப்பட்டது. பூர்ணிமா ரவியும் ரெடியாக இருந்தாங்க. ஓடி போயிட்டு அவங்களும் ஸ்டேஜில் ஆட ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே ஆடினாங்க. என்ன ஓவராக ஆயிடுச்சு. இறுதியாக வந்து விஷ்ணு கூட சேர்ந்து ஆடி அப்படி அது வந்து ரியலாகவே இருந்தது. ரெண்டு பேரும் பயங்கரமாக ஆடினாங்க, எல்லோரும் சிரித்தாங்க. பூர்ணிமா ரவிக்கும் இறுதியாக அவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சவங்க வந்து அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் கரன்சியை கொடுத்தாங்க. ஒரு வழியாக எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியாச்சு, எல்லாருமே ஆடியாச்சு, அங்கங்கே உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து விஜய் வர்மா, பூர்ணிமா, மாயாலாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பூர்ணிமா ரவி அவங்கக்கிட்ட இருந்த பணத்தை எல்லாமே பிக் பாஸ் கரன்சியை எல்லாமே விஜய் வர்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. அவரும் அதை வாங்கி பாக்கெட்டுக்குள்ளே அப்படியே வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ் பேசுகிறாங்க, எல்லாருமே கரன்சி வாங்கினவங்க எல்லாருமே என்னங்க போர்டில் எழுதணும், யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க பிக் பாஸ். எல்லாருக்குமே குழப்பம், மணிச்சந்திராவுக்கு குழப்பம். அவர் தான் தலைவராக இருக்கிறாங்க. அதனால் பிக் பாஸ்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு குழப்பமாக இருக்குது, என்ன வாங்கின பணமா இல்லை எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. யார் யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு மட்டும், அவங்க மட்டும் அந்த பணத்தை எண்ணி அந்த போர்டில் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சில பேர் போர்டில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. நிறைய 0 0 0ன்னு இருந்தது. பிக் பாஸ் பார்த்தாங்க, என்னடா எப்படி எல்லாருக்குமே தானே பணம் கொடுத்தோம், என்ன 0 0லாம் எப்படி வரும், நீங்கள் ஏதாவது போர்டில் எழுதுவீங்க, நான் அதை பார்த்துக்கிட்டு எதுவுமே உங்களை கேள்வி கேட்கக்கூடாதா, எப்படி எல்லாருக்குமே பணம் கொடுக்கப்பட்டிருக்கும், எல்லாருமே வாங்கியிருக்கீங்க, எப்படி நிறைய பேருக்கு அங்கே 0 வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் கோவமாகவே பேசினாங்க பிக் பாஸ். மணிச்சந்திராவுக்கு ஏற்கனவே குழப்பமாக இருந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. எங்கடா போர்டில் என்ன எழுதுறதுன்னே தெரியல, சில பேர்கிட்ட காசே இல்லை. இப்போ மணிச்சந்திரா வந்து பதில் பேசலை. ரவீனா வந்து பிக் பாஸ் சில பேர்கிட்ட காசே இல்லை, கொடுத்துட்டாங்க போல் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க.
மணிச்சந்திரா தலைமை பொறுப்பு வந்ததுலேருந்து ரவீனாவுடைய குரல் வந்து ஓங்கி ஒலித்து கொண்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அதே தான் அந்த பக்கம் வந்து அனன்யா விசித்ரா மேடத்திட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ரவீனா இல்லாமல் வந்து மணி எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இது பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? விசித்ராவும் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டான் போல் மணிச்சந்திரா ரவீனாவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு ரவீனாவுக்கு மொத்த பணத்தையும். அவர்கிட்டையும் பணம் இல்லை. அப்போ பிக் பாஸ் கேட்க தானே செய்வாங்க, எல்லாத்தையுமே கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் இன்னொரு கருத்தையும் சொல்கிறாங்க. இப்போ வந்து விஜய் வர்மா கிட்ட பூர்ணிமா ரவி எல்லா பணத்தையும் கொடுத்துட்டாங்க, அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. அதையும் அவங்க பார்த்துருப்பாங்க போல், அதையும் சொல்கிறாங்க. மணிச்சந்திரா எப்படி ரவீனா கிட்ட எல்லா பணத்தையும் கொடுத்துட்டாங்களோ அந்த மாதிரி அவனை விளையாடவே விடாமல், ஏன்னா அவர் இப்போ அது விளையாண்டாலும் அவர் வந்து ஜெயித்த மாதிரி கணக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். அர்ச்சனாவும் விஜயவர்மாவும் அப்படி தான் அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. அதை சொல்லி காட்டுறாங்க விசித்ரா மேடம், பாவம் அவனை விளையாடவும் விடலை, இப்போ வந்து பணத்தை மட்டும் அப்படியே கொடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, ரெண்டு கருத்து அவங்க சொல்லியிருந்தாங்க இன்றைக்கி, ரெண்டு கருத்துமே சிறப்பானது. அதுவும் விஜயவர்மாக்காக அவங்க வந்து பேசின அந்த ரெண்டு கருத்துமே சிறப்பானது தான். விக்ரம் கிட்ட அவங்க கேட்ட கேள்வியும் சரி, இப்போ சொல்கிறதும் சரி. இப்போ பணத்தை வந்து கொடுத்து வைக்கிறீங்களே, விளையாட விடாவும் பண்ணுறீங்க, உங்களுக்கு உதவியும் பண்ணணும் பணத்தை வாங்கி அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது நியாயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகளில் மாயா, விக்ரம், விஜய், பூர்ணிமா, ரவி இவங்கெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. மாயா கிட்ட பணம் இல்லை போல், அதனால் கவலையாக இருக்காங்க. எல்லா பணத்தையும் கொடுத்துட்டாங்க. பிக் பாஸ் வரையா இப்போ திட்டாங்க. கமல் சார் வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பூர்ணிமா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கொடுத்த பணத்தில் ஏதாவது கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. அவங்க ஏதோ பேசுகிறாங்க, கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி, பணம் தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிக்கிறாங்க. விசித்ரா மேடம் மாதிரியே கேட்டிருக்காங்களாம் மாயா கிட்ட, கொடுத்த பணம்லாம் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்களாம். அதனால் அவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இப்போ வார கடைசியில் கமல் சார் வரும்போது அவங்க வர எழுத சொல்லிடுவாங்க அப்படியே. அதனால் அந்த பயம்லாம் இருக்குது, வேறு வழி இல்லை. ஒரு அளவுக்கு வாக்குவாதம்லாம் அப்படியே லைட்டாக பேசிக்கிறாங்க. கொஞ்சம் தான் பேசினாங்க, ரொம்பலாம் வாக்குவாதம் ஆகலை. உடனே பூர்ணிமா ரவி அந்த பணத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க. போகும்போது எதோ தட்டி விட்டு வரையா போயிட்டாங்க. என்ன பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு கோபம்னா நீங்கள் எதை பண்ணிக்கிங்க, பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் ஏன் போட்டு உடைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது நமக்கு பார்க்கும்போது. ஏற்கனவே பிக் பாஸ் வந்து கோபமாக இருக்காங்க, இடையிலேயே திட்டினாங்க எல்லாருக்கும் 0 0ன்னு போர்டில் எழுதும்போதே. அவங்க வந்து எப்படி எல்லாருமே பணம் வாங்கியிருக்கீங்க, என்ன எப்படி மேக்ஸிமம் 0 0ன்னு வருது, என்ன நான் வந்து நீங்கள் எது எழுதுனாலும் பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து இவங்க பூர்ணிமா ரவி பணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு உடச்சிட்டு ஏதோ போகிறாங்க வேகமாக உள்ள. அதனால் அவங்க அதெல்லாம் பார்க்காதே இருப்பாங்க. அதனால் கோபமாயிடுச்சு. கிரேட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க. அது தெரியாமல் இவங்க ரவீனா thank you sir அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எம்மா பாராட்டில் அவர் கோபமாக சொல்கிறாருமா அப்படிங்கிறத அப்புறம் புரிஞ்சிருப்பாங்க. அதனால் எடுத்தது thank you sir அப்படிங்கிற மாதிரி அவங்க குரல் கொடுக்குறாங்க. பிக் பாஸ் நல்லாவே திட்டாங்க. உங்கள் டாஸ்கில் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, பிடிச்சவங்களுக்கு பணத்தெல்லாம் கொடுத்துறீங்க, பிடிக்காதவங்க ஜெயிக்கக்கூடாதுன்னு பணத்தை பதுக்குறீங்க, எதுவுமே சரியில்லை, ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது. அதனால் ரொம்ப கோவமாக பேசிட்டாங்க. ஒழுங்காக வந்து நைட்டுக்குள்ளே எல்லாமே கணக்கு பார்த்து ஒழுங்காக போர்டில் வந்து காலையில் எழுதுங்க, நான் உங்களுக்கு டைம் தரேன், அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக அவங்க வந்து கண்டிப்பான முறையில் சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் இன்றைக்கி எல்லாமே நல்லா சிறப்பாக தான் பண்ணாங்க. டான்ஸ் நல்லாவே ஆடினாங்க, யாருமே சண்டை போட்டுக்கல. ரொம்ப நல்லா தான் இருந்தது பார்க்க, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டு ஃபன்னாக தான் இருந்தது. ஆனால் இப்போ முழுக்க பண்ண வேண்டியதை மொத்தமாக இறுதியாக பண்ணிட்டாங்க, அப்படி தான் இருந்தது. அதனால தான் பிக் பாஸ் வந்து என்றைக்குமே பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணப்போ கூட அவங்க இந்த அளவுக்கு கோவப்படலை. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒட்டு மொத்தமாக சேர்த்து அவங்க வந்து இறுதியாக பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.